ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வீடே மணக்கிற ரசம் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ரசம் செய்கிறதுக்கான ப்ரிப்ரேஷன் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம சேர்க்குற மசாலா கரெக்டாக இருந்தால் தான் ரசம் சுவையாக இருக்கும். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா ஒரு 5 காஞ்ச மிளகா நான் அந்த ஆயிலே சேர்த்து வதக்கிக்கிறேன். ஆயிலில் நல்லா அந்த காஞ்ச மிளகா வதங்கினதுமே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு இதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். நான் மசாலா அரைக்கிறதுக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 10 பல்ல பூண்டு, தனியா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சிருக்கேன். ஒரு தக்காளி பழம் சேர்த்து அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு இந்த எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கிறேன். ஆயிலில் கொஞ்சம் நல்லா வதங்கணும். அந்த மாதிரி வதக்கி நம்ம செஞ்சோன்னா சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ புளி கரைசலில் நான் ஊற்றிருக்கேன். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நம்ம புளியை கரைச்சி அதில் ஊற்றிருக்கேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ, நம்ம மசாலா எந்த அளவுக்கு சேர்த்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிட்டு அந்த காஞ்ச மிளகை நம்ம சேர்த்தோம்ல, அது வந்து கொஞ்சம் நசுக்கி விட்டுடணும். நசுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா ரொம்ப கொதி வர்ற வரைக்கும் நம்ம வந்து ரசம் மட்டும் இருக்கக்கூடாது. ரொம்ப கொதிக்கக்கூடாது. ரசம் கொதிச்சதுன்னா நல்லா இருக்காது. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கணும். கொத்தமல்லி சேர்த்தோன்னா சுவை நல்லாயிருக்கும். கடைசியாக பொடிசாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்க வேண்டியது தான். சூப்பரான ரசம் தயாராகிடுச்சு. ரொம்ப கொதி வரக்கூடாது ரசம் பொறுத்த வரைக்கும். கொதி வரத்துக்கு முன்னாடி இறக்கிட்டால் ரொம்ப சுவையாக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.